வணக்கம். இது IBC தமிழின் பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் கிருத்திகா கிருஷ்ணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தக்ஷியை வைத்து JK பாய் வகுத்த திட்டம் வெளிச்சத்திற்கு. இந்தியா இலங்கை மின் கட்டமைப்பு இணைப்பு மெய்நிகர் கூட்டத்தில் முக்கிய பேச்சுவார்த்தை. இலங்கைக்கு பயணிக்கும் சுற்றுலா பயணிகளுக்கான விசேட அறிவிப்பு. ஐரோப்பிய நாடொன்றில் இருந்து இலங்கைக்கு புதிய விமான சேவை. மஹிந்தவின் உத்தியோகபூர்வ இல்லம் தொடர்பில் ரணிலின் கருத்து. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு வழங்க காவல்துறை மா அதிபர் இணக்கம். இப்படிப்பட்ட தலைவர் முன் ஒருபோதும் தலைவணங்க மாட்டேன், ஹொட்டஹச்சி அதிரடி. இலங்கை அரசு வர்த்தக கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவர் கைது. அனுர ஹர்சனவை நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு உத்தரவு.
தொடர்வன விரிவான செய்திகள். கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் பிரதான குற்றவாளியான இசாரா செவ்வந்தி மற்றும் JK பாய் யாழ்ப்பாணம் சாவகச்சேரியைச் சேர்ந்த தக்சியை நேபாளத்திற்கு அழைத்து சென்றமைக்கான காரணம் தற்போது வெளியாகியுள்ளது.
விசாரணையில் செவ்வந்தியின் நேபாளத்தில் தயாரித்த போலி துருக்கிய கடவுச்சீட்டில் இருந்த தவறான முத்திரை காரணமாக நேபாள குடிவரவு மற்றும் குடியேற்ற திணைக்களத்தால் குறித்த கடவுச்சீட்டு பறிமுதல் செய்யப்பட்டிருந்தது கண்டறியப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து JK பாய் செவ்வந்தியைப் போல தோற்றமளிக்கும் தக்சி என்ற பெண்ணை இந்தியாவிலிருந்து நேபாளத்திற்கு அழைத்து வந்து மற்றொரு போலி கடவுச்சீட்டை தயாரித்ததும் தெரியவந்துள்ளது. யாழ்ப்பாணத்தை சேர்ந்த தக்ஷி இசாரா செவ்வந்தியைப் போலவே இருந்ததால் அவர் நேபாளத்திற்கு அழைத்து வரப்பட்டு அவரது கடவுச்சீட்டை பயன்படுத்தி மற்றொரு கடவுச்சீட்டை போலியாக உருவாக்கி பின்னர் துருக்கிக்கும் பின்னர் மலேசியாவிற்கும் பயணிக்க திட்டமிட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை விசாரணையில் செவ்வந்தி நேபாளத்தில் JK பாய் மற்றும் சிலோன்பாய் ஆகியோருடன் சுமார் ஒரு மாதமாக ஒரே அறையில் தங்கியிருந்ததாகவும் பின்னர் அவர் வேறொரு அடுக்குமாடி கட்டடத்தில் உள்ள ஒரு அறைக்கு குடிபெயர்ந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. அதன் பின்னரே மேற்கு மாகாண வடக்கு குற்றப்பிரிவின் பணிப்பாளர் உதவி காவல் கண்காணிப்பாளர் ரொஹான் ஒலுகல மற்றும் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் உள்ளிட்ட காவல் குழு நடத்திய ரகசிய விசாரணையில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர்.
முன்மொழியப்பட்ட மின் கட்டமைப்பு இணைப்பு திட்டத்திற்கான செயல்படுத்தல் முறைகள் குறித்து விவாதிக்க இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையில் நேற்று மெய்நிகர் சந்திப்பொன்று நடைபெற்றுள்ளது.
இந்திய தரப்புக்கு மின்சக்தி அமைச்சின் செயலாளர் பங்கஜ் அகர்வால் தலைமை தாங்கினார். இலங்கை தரப்பிற்கு எரிசக்தி அமைச்சின் செயலாளர் பேராசிரியர் KDM Udayanga Hemapala தலைமை தாங்கினார். எல்லை தாண்டிய முக்கியமான மின் இணைப்புக்கான செயல்படுத்தல் நடைமுறைகள் குறித்து இதன்போது பிரதிவாதிகள் மதிப்பாய்வு செய்தனர். 2025 ஜூன் 16ஆம் தேதியன்று புதுடில்லியில் நடந்த ஒரு கூட்டத்தில் திட்டத்திற்கான தொழில்நுட்ப அளவுருக்கள் உறுதிப்படுத்தப்பட்டதைத் தொடர்ந்து இந்த சந்திப்பு நடைபெறுகிறது. இலங்கையின் எரிசக்தி பாதுகாப்பிற்கு 1000 மெகாவாட் மின் இணைப்பு திட்டம் மிகவும் முக்கியமானது. இது பற்றாக்குறையின் போது மின்சாரத்தை இறக்குமதி செய்யவும் உபரி புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை ஏற்றுமதி செய்யவும் அனுமதிக்கிறது. இதன் மூலம் அந்நிய செலாவணியை பெறுகிறது. இந்த இணைப்பு எரிசக்தி ஆதாரங்களை பல்வகைப்படுத்தும், மின்கட்ட நிலைமைத்தன்மையை மேம்படுத்தும் மற்றும் பிராந்திய மின் சந்தையில் ஒருங்கிணைப்பை எளிதாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திட்டத்தை செயல்படுத்துவதற்கு தேவையான நிதி, சட்டம் மற்றும் செயல்பாட்டு கட்டமைப்புகளை இறுதி செய்வதில் தொடர்ந்து ஈடுபட இரு நாடுகளும் உறுதி பூண்டுள்ளன.
இலங்கைக்கு பயணிக்கும் சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருவதற்கு முன்பு மின்னணு பயண அங்கீகாரத்தை பெற வேண்டிய அவசியம் இல்லை என்று அதிகாரிகள் தெரிவித்தனர்.
குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் இது தொடர்பில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அக்டோபர் 15ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்த இந்த தேவையை மீள பெற்றுள்ளதாக தெரிவித்துள்ளது. புதிய உத்தரவின்படி அனைத்து மின்னணு பயண அங்கீகாரம் மற்றும் விசா வழங்கும் சேவைகளும் மறு அறிவிப்பு வரும் வரை தற்போதுள்ள நடைமுறைகளின் கீழ் தொடர்ந்து செயல்படும். எனவே பயணிகள் அக்டோபர் 15ஆம் தேதிக்கு முன்பு இருந்த அதே செயல்முறையின் கீழ் விசாக்களுக்கு விண்ணப்பிக்கலாம் என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
போலந்தின் என்டர் ஏர் நிறுவனம் இன்று முதல் கொழும்பிற்கு குளிர்கால விமான சேவைகளை ஆரம்பித்துள்ளது.
போலந்து சார்ட்டர் விமான நிறுவனமான என்டர் ஏஆர் வார்சாவிற்கும் கொழும்பு பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்துக்கும் இடையே வழக்கமான சார்ட்டர் விமான சேவைகளை இன்று முதல் ஆரம்பித்துள்ளது. குளிர்கால விடுமுறைக்கான இலங்கைக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளுக்கு முதன்மையாக சேவை செய்யும் போயிங் B737 விமானங்களை பயன்படுத்தி என்டர் ஏஆர் இந்த விமான சேவைகளை இயக்குகிறது. இது ஐரோப்பாவுடனான இலங்கையின் இணைப்பை மேலும் பலப்படுத்தும் மற்றும் வரவிருக்கும் குளிர்காலத்திற்காக உள்வரும் சுற்றுலாவை அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறித்த புதிய சேவை இந்த வாரம் இலங்கைக்கு செயல்பாடுகளை தொடங்கும் நான்காவது விமான நிறுவனம் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான Ranil Wickremesinghe விற்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழுவிற்கும் இடையே சமீபத்தில் நடந்த சந்திப்பில் இடம்பெற்ற விவாதம் தொடர்பில் கருத்துக்கள் வெளிவந்துள்ளன.
கொழும்பு 7 விஜயராம மாவட்டத்தில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லம் தொடர்பில் குறித்த விவாதம் நடைபெற்றதாக கூறப்படுகிறது. முதலீடுகளுக்கு வழங்குவதாக கூறிய முன்னாள் அமைச்சர்களின் வீடுகளில் உயர் நீதிமன்றம் அமைக்கப்படுவது குறித்து சமூகத்தில் நிறைய விவாதங்கள் நடந்துள்ளன என்று அங்கிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கூறினார். இது அரசாங்கத்துக்கு சர்க்கரை வள்ளிக்கிழங்கு இலைகளை நடுவதற்கான மற்றுமொரு வாய்ப்பாக கூறலாம் என்று கூறியதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் தான் அதை படித்தபோது இந்த முதலீடுகள் கோடிக்கணக்கான முதலீடுகளுக்கு கொடுக்கப்பட்டதாக கூறப்பட்டது. இப்போது அவை 4 நீதிமன்றங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளன.
கொழும்பு 7 விஜயராம மாவட்டத்தில் உள்ள மஹிந்தவின் உத்தியோகபூர்வ இல்லத்திற்கு அருகில் பெரும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் அபாயம் இருப்பதாக கொழும்பு மாவட்ட அரசு அதிகாரி ஒருவர் ரணிலுக்கு சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் அங்கு பல பாடசாலைகள் இருப்பதால் போக்குவரத்து நெரிசல் அதிகரிக்கும் என்றும் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் விளக்கியுள்ளார். இந்த நிலையில் அப்படிப்பட்ட விடயங்களுக்காகத்தான் நீங்கள் ஒரு ஓட்டை உடைத்து நாற்காலியை உருவாக்க நினைக்கின்றீர்கள் என்று ரணில் சாதாரணமாக தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது.
பாதுகாப்பு கோரும் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பாதுகாப்பு வழங்க காவல்துறை மா அதிபர் மற்றும் சபாநாயகர் ஆகியோர் இணக்கம் தெரிவித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதானகே தெரிவித்துள்ளார்.
எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கோரிக்கைக்கு அமைய உறுப்பினர்களின் பாதுகாப்பு தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக விசேட கலந்துரையாடல் ஒன்று இன்றைய நாள் நாடாளுமன்றத்தில் நடைபெற்றது. இதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரியவும் கலந்து கொண்டிருந்தார். இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டது. இதன்போது பாதுகாப்பு கோரும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு வழங்க காவல்துறை மா அதிபருடன் சபாநாயகரும் இணக்கம் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு தொடர்பான பிரச்சினைகளை தீர்க்க காவல்துறை மா அதிபருடன் ஒரு சந்திப்பை ஏற்பாடு செய்யுமாறு பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினருமான கயந்த கருணாதிலக சபாநாயகரிடம் கோரிக்கை விடுத்திருந்தார். அவரை நாடாளுமன்றத்திற்கு அழைக்குமாறு நாங்கள் கோரினோம். அத்தகைய விவாதம் அவசியம் என ஐக்கிய மக்கள் சக்தி மட்டுமல்ல முழு எதிர்க்கட்சியும் நம்புகின்றது. கூட்டத்திற்கு தேவையான ஏற்பாடுகளை சபாநாயகர் அலுவலகம் விரைவில் செய்யும் என்று எதிர்பார்க்கின்றோம். இந்த அரசாங்கத்தின் கீழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இருந்த வழக்கமான பாதுகாப்பு திரும்ப பெறப்பட்டது. சபாநாயகர் அலுவலகம் இந்த கூட்டத்தை விரைவில் ஏற்பாடு செய்யும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் என கயந்த கருணாதிலக அண்மையில் தெரிவித்திருந்தார்.
இந்த நாட்டை அரசியல் படுகொலியில் தள்ளிய எந்தவொரு அரசியல் முன்னாலும் ஒருபோதும் தலைவணங்க மாட்டேன் என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நிலந்தி ஹொட்டஹச்சி தெரிவித்துள்ளார்.
ஹொட்டகச்சி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு தலைவணங்குவது போலான ஒரு புகைப்படம் சமூக ஊடகங்களில் பரவி வந்த நிலையில் அவரின் இந்த கூற்று வெளியாகியுள்ளது. புகைப்படத்தில் இருப்பது நான் அல்ல என்பதை நான் மீண்டும் வலியுறுத்துகின்றேன். எனக்கு எந்த மறைமுக அரசியல் பரிவர்த்தனைகளும் இல்லை. இந்த நாட்டை இந்த அரசியல் படுகொலியில் தள்ளிய அரசியல் தலைவர்களின் முன் நான் ஒருபோதும் தலைவணங்க மாட்டேன். எங்களுக்கு ஆணையை வழங்கிய எங்களை நம்பி இந்த நாட்டை அபிவிருத்தி செய்ய போராடும் அப்பாவி மக்களின் முன் தலைவணங்கும் அளவுக்கு நான் பணிவுடன் இருக்கின்றேன் என அவர் தெரிவித்தார்.
இலங்கை அரசு வர்த்தக கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவர் ஹுசைன் அகமது பைலா லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
அரசாங்கத்திற்கு 99 மில்லியனுக்கும் அதிகமான இழப்பை ஏற்படுத்தியதாக கூறி இன்று காலை அவர் கைது செய்யப்பட்டார். 2015ஆம் ஆண்டில் 50 தற்காலிக களஞ்சிய சாலைகளை இறக்குமதி செய்தது தொடர்பாக வாக்குமூலம் அளிக்க ஆணைக்குழுவிற்கு வந்த பின்னர் அவர் காவலில் வைக்கப்பட்டார். இந்த தற்காலிக கிடங்குகள் தேவையில்லாமல் வாங்கப்பட்டதாக புலனாய்வாளர்கள் கூறுகின்றனர். இந்த நடவடிக்கையால் கூட்டுத்தாபனத்திற்கும் அரசாங்கத்திற்கும் பாரிய நட்டம் ஏற்பட்டதாகவும் அதே நேரத்தில் வெளிப்புற தரப்பினருக்கு அதே மதிப்புள்ள தேவையற்ற பலனை வழங்கியதாகவும் கூறப்படுகின்றது. சந்தேக நபர் கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். பிப்ரவரி முதல் அக்டோபர் 2015 வரை மாநில வர்த்தக கழகத்தின் தலைவராக பணியாற்றிய பைலா 2004 முதல் 2010 வரை பாராளுமன்ற உறுப்பினராகவும் இருந்துள்ளார். அவரது பதவிக்காலத்தில் மேம்பட்ட தொழில்நுட்பம் மற்றும் தேசிய நிறுவன மேம்பாடு திட்ட அமலாக்கம் மற்றும் வெளியுறவு உள்ளிட்ட பல துணை அமைச்சர் பதவிகளை வகித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கோட்டாபய ராஜபக்ஷ ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் ஏற்பட்ட இழப்பு தொடர்பான வழக்கு ஒன்றில் சாட்சியங்களை சமர்ப்பிக்குமாறு ஜனாதிபதி Anura Kumara Dissanayake மற்றும் நிதியமைச்சின் செயலாளர் ஹர்ஷன சூரியபெரும ஆகியோருக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
குறித்த காலப்பகுதியில் இறக்குமதி செய்யப்பட்ட சீனிக்கு விதிக்கப்பட்ட வரிகளை குறைத்ததன் மூலம் அரசாங்கத்திற்கு 1.59 பில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டதாக தொடரப்பட்ட வழக்கில் மேற்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனுவில் முன்வைக்கப்பட்ட உண்மைகளை பரிசீலித்த பின்னர் நிதியமைச்சர் அனுரகுமார திசாநாயக்கவிற்கு உச்சநீதிமன்றம் இந்த அறிவிப்பை அனுப்பி அத்தகைய உண்மைகளை முன்வைக்க உத்தரவிட்டது. இந்த மனு பிரதம நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன, உச்சநீதிமன்ற நீதியரசர்களான மஹிந்த சமயவர்த்தன மற்றும் குமுதினி விக்ரமசிங்க ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. JVPயின் அரசியல் குழுவின் உறுப்பினரான முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுனில் ஹந்துனெத்தி தாக்கல் செய்த மனுவில் நிதியமைச்சின் செயலாளர், இலங்கை தரநிலைகள் நிறுவனத்தின் தலைவர், பிரமிட் வில்மா பிரைவேட் லிமிடெட் அதன் இயக்குநர் சஜன் மதுசன், நுகர்வோர் சேவைகள் அதிகார சபையின் தலைவர் மற்றும் சட்டமா அதிபர் ஆகியோர் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டிருந்தனர். இதன்படி மனுதாரரின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட உச்சநீதிமன்றம் தற்போதைய நிதியமைச்சர் மற்றும் நிதியமைச்சின் செயலாளரை மனுவின் பிரதிவாதிகளாக பெயரிடவும் அனுமதித்தது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தக்ஷியை வைத்து JK பாய் வகுத்த திட்டம் வெளிச்சத்திற்கு. இந்தியா இலங்கை மின் கட்டமைப்பு இணைப்பு மெய்நிகர் கூட்டத்தில் முக்கிய பேச்சுவார்த்தை. இலங்கைக்கு பயணிக்கும் சுற்றுலா பயணிகளுக்கான விசேட அறிவிப்பு. ஐரோப்பிய நாடொன்றில் இருந்து இலங்கைக்கு புதிய விமான சேவை. மஹிந்தவின் உத்தியோகபூர்வ இல்லம் தொடர்பில் ரணிலின் கருத்து. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு வழங்க காவல்துறை மா அதிபர் இணக்கம். இப்படிப்பட்ட தலைவர் முன் ஒருபோதும் தலைவணங்க மாட்டேன், ஹொட்டஹச்சி அதிரடி. இலங்கை அரசு வர்த்தக கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவர் கைது. அனுர ஹர்சனவை நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு உத்தரவு.
இத்துடன் IBC தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன.
செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.